தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு சென்னை பெருங்கோட்டம் மற்றும் ஆறுபடை வீடு முருக பக்தர்கள் இணைந்து மூன்றாம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழாவை மிக சிறப்பான முறையில் நடத்தினர். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள் ஆங்கில தேதி ஏப்ரல் 11 2025 அன்று வெள்ளிக்கிழமை காலை 11 மணி அளவில் சென்னை கே.கே. நகர் சிவலிங்கபுரம் ஜீவானந்தம் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் செல்வ பாலமுருகனுக்கு அபிஷேகமும் வேலனின் வெற்றிவேலுக்கு அபிஷேகமும் அலங்காரமும் ஆராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து Astro V. ஹரிகிருஷ்ணன் அவர்களின் தலைமையில் வேல் ஊர்வலம் நடைபெற்றது. இந்த வேல் ஊர்வலமானது செல்வ விநாயகர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு சிவலிங்கபுரம் சொர்ணமுத்து மாரியம்மன் கோவில் சென்று மீண்டும் அங்கிருந்து செல்வ விநாயகர் ஆலய பந்தல் வந்தடைந்தது.
ஓம் கார்த்திகேய சங்கே சத்யஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத் தன்மகேஷாய வித்மகே வாக்குசுக்காய தீமஹி தன்ன சண்முக பிரச்சோதயாத். சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோஹம். சஜமானசே சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः. சர்வோபசார பூஜான் சமர்ப்பயாமி. சஜமானசே மீனமாச உத்தரபக்ஷ நட்சத்திர பிரயுக்த சர்வதேவதா அனுகிரகேன குலதேவதா இஷ்டதேவதா அனுகிரகேன பார்வதி பரமேஸ்வர அனுகிரகேன சர்வதேவதா அனுகிரகேன சமஸ்த தேவதா அனுகிரக பிரசாத பல சித்திரஸ்து சர்வகாரிய ஜெயமங்கல பிராப்திரஸ்து.
அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் நீர்மோர், பானகம், பழங்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை செய்த பிறகு பகுதி வாழ் மக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அனைத்து முருக பக்தர்களுக்கும் இனிய பங்குனி உத்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நம்முடைய தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு சார்பாக பங்குனி உத்திர நாளான இந்த சுப நாளிலே வேல் பூஜை மற்றும் வேல் ஊர்வலமும், இதைத் தொடர்ந்து நீர்மோர் தாகசாந்தியும், அதைத் தொடர்ந்து அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து நாங்கள் இதுவரை 3 ஆண்டுகள் நடத்தி கொண்டு வருகிறோம். இதற்கடுத்த ஆண்டும் தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள், ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகள் கோயில்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் அடுத்த ஆண்டு இதே வேளையில் பங்குனி தினத்தன்று வேல் ஊர்வலம் மற்றும் பால்குடமும் எடுப்பதாக நாங்கள் குழுவினரிடம் கலந்து ஆலோசித்திருக்கிறோம். பொதுமக்களின் பெரும் ஆதரவுடன் இந்த வேல் பூஜையை எங்களுடைய தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு சார்பாக சிறப்பாக எங்களுடைய நிர்வாகிகளுடன் இணைந்து நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த கூட்டமைப்பின் தேசிய பொதுச் செயலாளராக திரு சந்திரபோஸ் ஐயா அவர்களும், சென்னை பெருங்கோட்ட மாவட்ட தலைவரான திரு ஹரிஷ் அவர்களும், அதைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகளான ராஜேந்திரன், யோகானந்த், அதற்கடுத்து மாநில இணைச் செயலாளரான திருமதி சிவசகிலா அவர்களுடன் இணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தென்சென்னை மாவட்டத்தின் மகளிர் அணி செயலாளரான திரு சண்முக பிரியா அவர்களுடைய ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பு மற்றும் ஆறுபடை வீடு முருக பக்தர்கள் குழு இணைந்து வழங்கும் பங்குனி உத்திர திருவிழா இது வருஷ வருஷம் நடந்துட்டு இருக்கு. இது மூணாவது ஆண்டு. வேல் பூஜை மற்றும் அலங்காரம் அபிஷேகம் எல்லாம் சிறப்பா முடிஞ்சு தீப ஆராதனையோட கோயில் ஊர்வலம் போய் மறுபடியும் இங்க வந்திருக்கோம். அதை தொடர்ந்து அன்னதானம் நடக்குது. சீரும் சிறப்புமா இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து விழா குழுவினருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பின் சார்பில் தேசிய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சந்திரபோஸ் பெருமாள் அவர்களும், மாநில இணைச் செயலாளர் சிவசசிகலா சரவணன், சென்னை பெருங்கோட்ட தலைவர் முருகனடிமை VR Harish, Chennai பெருங்கோட்ட பொதுச் செயலாளர் Astro V Harikrishnan, ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட துணைத் தலைவர் ரஜினி என் ராஜேந்திரகுமார், ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயலாளர் யோகநாத் முத்தையா, ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயலாளர் சி நடராஜன் மற்றும் மண்டல் நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் விருகம்பாக்கம் மண்டல் தலைவர் டி கணேசன் அவர்களும், தென் சென்னை மகளிர் அணி செயலாளர் திருமதி சி சண்முகப்பிரியா அவர்களும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். அன்னதானம் வைத்தியநாத சாய்பாபா அறக்கட்டளையின் நிர்வாகிகள் தயாளன் அவர்களின் ஏற்பாட்டில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த கோவில் நிர்வாகி சக்தி பிரிண்டர்ஸ் முரளி மற்றும் குருக்கள் அவர்களுக்கு விழா குழுவினரின் சார்பாக நன்றிகள் தெரிவித்துக் கொள்ளப்பட்டது. தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு சென்னை பெருங்கோட்டம் மற்றும் ஆறுபடை வீடு முருகபக்தர்கள் இணைந்து நடத்திய மூன்றாம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழாவில் அந்த பகுதி வாழ் மக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு பார்வதி மைந்தன் வள்ளி மணாளன் தெய்வானை நாயகனின் அருளை பெற்று ஆனந்தமுடன் இல்லம் சென்றனர்.